ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திவக்கியாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரமுனியும் லட்சுமீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युத பதாம்புஜ யுக்மருக்ம व्योमोगतस्यराणि தினாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தியே. மாதாபிதா யுவதனயஸ்தனயாபிபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததாங்கிரணும் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகாலயதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமணதீப்ய பிராகவேதானசேஷான் அர்பதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவிதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு வடிபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டாம் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயம் என்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்யதேசம் எனும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்யதேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே நாம் இன்று காண இருப்பது எண்பத்தி ஏழாவது திவ்யதேசம் திருப்பரமேஸ்வர விண்ணகரம். காஞ்சிபுரம் வைகுந்த பெருமாள் கோயில் என்று இதை அழைப்பார்கள். பெருமாளுடைய திருநாமம் பரமபதநாதன், வைகுந்தநாதன். வீற்றிருந்த திருக்கோலம், மேற்கே திருமுக மண்டலம், தாயார் வைகுந்தவல்லி தாயார், விமானம் முகுந்த விமானம், தீர்த்தம் ஐரம் ஐரம் மத தீர்த்தம் பிரத்யக்ஷ பல்லவராஜனுக்கு பிரத்யக்ஷம். திருமங்கை ஆழ்வார் பத்து பாசனங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். காஞ்சிபுரம் பக் பஸ் நிலையத்திற்கு அருகே கீழராஜ வீதியில் ஒரு வலப்புறம் பிரிவுச்சாலையில் உள்ளது இந்த திவ்ய தேசம். புராண காலத்தில் இது சர்ப்பக்ஷேத்திரம் என்று வழங்கப்பட்டது. முன்காலத்தில் இக்கோயில் காசி யாத்திரை செய்யக்கூடியவர்கள் தங்கும் ஒரு மடமாக இருந்தது. ஒரு சின்ன கோயில் தான் அது, மடமாக மடம் மாதிரி சின்ன மடமாக இருந்தது. அங்கே வந்து காசி யாத்திரை போகிறவர்கள் காஞ்சிபுரத்தில் வந்தாங்கன்னா இந்த மடத்தில் தங்கி கொண்டு பெருமாளை சேவித்து விட்டு போவார்கள். பின்னொரு காலத்தில் பல்லவ மன்னன் இரண்டாம் நந்திவர்மனால் கோவிலாக கட்டப்பட்டது. இத்தலத்தின் இறையருளால் தான் பரமேஸ்வரவர்மன் வர்மன் என்ற பிறந்ததானாலும் அந்த பரமேஸ்வரனுக்கு இந்த பெருமாள் பதினெட்டு வகையான கலைகளை போதித்ததாக வரலாறு கூறுகிறது. ஆகவே இந்த இது காஞ்சிபுரத்தில் உள்ள நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினான்கு காஞ்சிபுரம் நகருக்குள்ளே உள்ள பதினான்கு திவ்ய தேசங்களில் இது பதினாலு. இதோட காஞ்சிக்குள்ளே உள்ளது நிறைவு பெறுகிறது. இனிமேல் அடுத்தாப்புல காஞ்சியை ஒட்டி காஞ்சிக்கு வெளியே உள்ள தொண்டை மண்டல திவ்ய தேசங்கள் நாலு திவ்ய தேசங்களை பார்த்தோம் என்றால் அதோடு தொண்டை மண்டலம் நிறைவு பெறுகிறது. திருமங்கை ஆழ்வார் பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். சொல்லுவன் சொல் பொருள் தானவையாய் சுவையூரொளி நாற்றமும் தோற்றமுமாய் நல்லரன் நான்முகனன் நாரணனுக்கிடம்தான் தடஞ்சூழ்ந்த தடஞ்சூழ்ந்த அழகாய கச்சி பல்லவன் வில்லவனென்றுலகில் பலராய பல பலராய் பலவேந்தர் வணங்குகழல் பல்லவன் எல்லையர்கோன் பணிந்த பரமேஸ்வரம் பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே. கார்மண்ணு நீள் விசும்பும் கடலும் சுடரும் நில நிலனும் மலை மலையும் தன்னுதித்தார் மண்ணு தாமரை கண்ணனிடம் தடமாமதில் சூழ்ந்தழகாய கச்சி தேர்மண்ணு தென்னர் தென்னவன தென்னவனை முனையில் செருவில் திரள் வாட்டியதின் சிலையோன் பார்மண்ணு பல்லவர் போன் போன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே. உரந்தரு மெல்லனை பள்ளி கொண்டான் ஒரு கால் முன்னம் மாவுருவாய் கடலுள் வரம் தரும் மாமணி வண்ணன் இடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி நிறந்தவர் மண்ணையில் புன்னுகர் மேல் நெடுவாயில் உகச்செருவி முன்னால் பரந்தவன் பல்லவர்கோன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே.
அண்டமும் எந்திசையும் நிலனும் அலைநீரொடு வானெறிகால் முதலா உண்டவன் எந்தை பிரானிடம் ஒளி மாடங்கள் சூழ்ந்தழகாயச்சி விண்டவர் இண்டை குழாமுடனே விரைந்தார் இரிய செருவில் முனிந்து பண்டொரு நாள் கால்வனை தான் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே. தூம்புடை தின் கை கைலன் கைவந்தாள்களிற்றின் துயர்தீர் தாவம் துயர்தீர் தரவம் பெறுவ முனநாள் பூம்புணல் பொய்கை புக்கான் அவனுக்கு இடம்தான் தனஞ்சூழ்ந்தழகாயதச்சி தேம்பொழில் மோ தேம்பொழில் குன்றலில் தென்னவனை திசைப்பச் செருமேவியதன் நின்று சென்ற பாம்புடை பல்லவர்கோன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே. தின்படை கோணறிவின் உருவாய் திரளோன் அகலம் செருவில் முன்னால் புண்பட பொழுந்த நம்பி பிரானதிடம் பொறுமாடங்க பொறுமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடைவேல் கொடி வெல் வேல்படை முன்னுயர்த்த பண்புடை பல்லவர் கோன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே. இலகிய நின்முடி மாவலிதன் பெருவேள்வியில் மானூர்வாய் முனதால் சலமுடு மாநிலங்கொண்டவனும் இடம்தான் தனஞ்சூழ்ந்தது கலக சூழ்ந்தழகாய கட்சி உலகுடை மன்னன் தென்னவனை கன்னிமாமதில் சூழ் கருவூர் கருவூர் பெறுவர் பலபடை சாயவென்றான் பணிந்த பரமேஸ்வரன் விண்ணகரம் அதுவே. குடைத்திரள் மன்னவனூர்கால் குரங்கை படையாக மலையாய் மலையால் கடலை அடைத்தவன் எந்தை எந்தை பிரான் இடதும் அணிமாடங்கள் சூழ்ந்தழகாய் கட்சி விடைத்திரள் வில்லவன் சென்மெளியில் வெறுவச் செருவ வெல் வளங்கை பிடித்தார் கைப்பிடித்த படைத்திரள் பல்லவர்கோன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே. பிறையுடையானும் ஆணுதல் பிள்ளை நிறத்து முன்னொருகால் செருவில் உருமின் மறையுடைமால் விடை ஏழ தற்தாக கிடந்தான் தடஞ்சூழ் தழகாய கட்சி கரையுடைவான் மரமன்ன கெட கடல் போல் வழங்கும் குரல் கடுவாய் பறையுடை பல்லவர்கோன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே. பார்மண்ணு தொல்புகழ் பல்லவர்கோன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகர் விண்ணகர் மேல் கார்மண்ணு நீள்வயல் மங்கையர் நம் தலைவன் கழி நின்றான் கழுகன்றி நான் அன்றுரைத்த சீர்மண்ணு செந்தமிழ் மாலை வல்லார் திருமாமகள் தன்னர் கால் உள்ள உலகில் தேர்மன்ன தேர்மன்னராயொளி மாகடல் சூழ் செழுநீர் உலகாண்டு திகழ்வர்களே என்று திருமங்கையாழ்வார் பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீரி அல்லாத இறைவாணி தாராய் பறையலோ ரம்பாவாய். இன்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்சிவோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியள ரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி என்பூர் ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.